அட்லாண்டிஸ் ஹெல்த் சிட்டி திறப்பு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்று தொடக்கத்தில் வந்திருப்பவர்களை வரவேற்றும் சிறப்பித்து வீற்றிருக்கிற பெருமதிப்பிற்குரிய திரு அஷ்ரஃப் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய மருத்துவ அறிஞர் மரியாதைக்குரிய CM Thiagarajan அவர்களே, மூத்தோர் மருத்துவ சேவையை தமிழ்நாட்டில் முதன் முதலில் தொடங்கி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் மருத்துவத்துறையில் புரட்சியை தொடங்கிய பெருமதிப்பிற்குரிய திரு நடராசன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ETIயின் முன்னாள் இயக்குனர் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மருத்துவர் பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, சிறப்பு மிகுந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கிற தியாகராய நகர் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் பெருமதிப்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய இனிய நண்பர் திரு கருணா அவர்களே, இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் முன்னாள் மண்டல குழுவின் தலைவர் திரு ஏழுமலை அவர்களே, வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அட்லாண்டிஸ் ஹெல்த் சிட்டி திறப்பு விழா நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொள்வதற்கான இந்த நல்ல வாய்ப்புக்கு உண்மையில் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைகிறேன். பல்வேறு அதிநவீன மருத்துவ உபகரணங்களுடன் நவீன மருத்துவ வசதிகள் பலவற்றுடன் இந்த மருத்துவமனை இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை ஏராளமான தனியார் மருத்துவ கட்டமைப்புகளும் அரசு மருத்துவ கட்டமைப்புகளும் இருந்து கொண்டிருந்தாலும் கூட புதிய புதிய மருத்துவ கட்டமைப்புகள் இன்றைக்கு உருவாகுவதில் ஒரு மிகப்பெரிய அளவில் சென்னையும் தமிழ்நாடும் இன்றைக்கு மெடிக்கல் ஹப் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு மிக சிறந்த இடத்தை பெற்றிருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் அஷ்ரப் அவர்கள் சொல்லும் போது சொன்னதைப் போல இந்தியாவுக்கு இன்றைக்கு உலகின் 70க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து மருத்துவம் பார்ப்பதற்கு சென்னைக்கும் தமிழ்நாட்டிற்கும் வருகிறார்கள். இது தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய அளவிலான பெருமை, மகிழ்ச்சி. இதற்கு முன்னால் எல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு மருத்துவம் பார்க்க சென்றது போய் இன்றைக்கு வெளிநாடுகளில் இருப்பவர்கள் தமிழ்நாட்டிற்கு மருத்துவம் பார்க்க வருகிறார்கள். சென்னையை பொறுத்தவரை அப்போலோவாக இருந்தாலும், ரேலாவாக இருந்தாலும், MGM ஆக இருந்தாலும், காவேரியாக இருந்தாலும், கோவையில் இருக்கிற ஜெம் போன்ற மருத்துவமனைகளாக இருந்தாலும், ராமகிருஷ்ணா போன்ற மருத்துவமனைகளாக இருந்தாலும், அதுபோல் இன்றைக்கு இப்போது அட்லாண்டிஸ் போன்ற பெரிய அளவிலான மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைகள் இன்றைக்கு பல இடங்களில் புதிது புதிதாக உருவாகி உலக மக்களை தன் பக்கம் ஈர்த்து வருகிறது. அண்மையில் ஒன்றிய அரசின் சார்பில் டாக்டர் அஷ்ரப் அவர்கள் சொன்னதைப் போல மருத்துவ சுற்றுலா என்கின்ற அந்த வார்த்தை தொடங்கிய இடம் தமிழ்நாடு என்கின்ற வகையில் 2 முறை மருத்துவ சுற்றுலா மாநாடுகள் நடத்தப்பட்டது.
2 ஆண்டுகளுக்கு முன்னால் நடத்தப்பட்ட மாநாட்டை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களே பங்கேற்று மருத்துவத்துறை, சுற்றுலாத்துறை ஆகிய துறைகளை ஒருங்கிணைத்து ஒரு மாநாடு நடத்தி உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து வந்தவர்களை அந்த மாநாட்டில் அங்கம் பெறச் செய்து அந்த மாநாடு வெற்றிகரமாக நடைபெற்றது. அதேபோல் நடப்பாண்டிலும் கூட அந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று பெரிய அளவில் பயனுள்ளதாக இருந்தது. அந்த வகையில் ஒன்றிய அரசு ஒரு கணக்கெடுப்பை சொன்னது. இந்தியாவுக்கு வெளிநாடுகளிலிருந்து மற்றுள்ள இந்த மருத்துவ சுற்றுலாவுக்கு வருபவர்களுடைய ஒட்டுமொத்த எண்ணிக்கையில் 25% பேர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் வருகிறார்கள் என்று ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை 36 மாநிலங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டிற்கு மட்டும் இன்றைக்கு 25% பேர் ஒட்டுமொத்தமாக வருகிறார்கள். குறிப்பாக ஆண்டொன்றுக்கு 15 லட்சம் பேர் வெளிநாடுகளிலிருந்து தமிழ்நாட்டிற்கு மருத்துவ சேவை பெற வருகிறார்கள் என்கின்ற அந்த விஷயத்தை ஒன்றிய அரசு இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு தனியார் மருத்துவமனைகளும் அரசு மருத்துவ நிர்வாகங்களும் ஒருங்கிணைந்து மிக சிறப்பான மருத்துவ சேவையை அளித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளில் இந்தியாவில் இருக்கிற வேறு எந்த மாநில அரசு மருத்துவமனையிலும் இல்லாத அதிநவீன மருத்துவ உபகரணங்களை வாங்கி இங்கே மக்களின் பயன்பாட்டிற்காக தந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் ஒன்று 34 கோடியே 50 லட்சம் மதிப்பீட்டில் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் என்பது அரசு மருத்துவமனைகளில், குறிப்பாக மாநில அரசு மருத்துவமனைகளில் தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கிற ஒன்று. ஒன்றிய அரசின் சார்பில் ஜிப்மர், எய்ம்ஸ் போன்ற மருத்துவமனைகளில் இருந்தாலும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த மருத்துவ கருவி இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு அது பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் திறந்து வைக்கப்பட்ட, கிண்டியில் திறந்து வைக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் டபுள் பலூன் என்டோஸ்கோபி, அதேபோல் ஆட்டோ MRI போன்ற அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் அரசு மருத்துவமனை என்று எடுத்துக்கொண்டால் மாநில அரசு மருத்துவமனையான தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கிறது என்பது மகிழ்ச்சியான விஷயம். இப்படி பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளிலும், அதேபோல் இன்றைக்கு நான் ஏற்கனவே பெயரில் குறிப்பிட்ட அல்லது குறிப்பிடப்படாத இன்னமும் நிறைய மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள் இன்றைக்கு பல்வேறு வகைகளிலான மருத்துவ உபகரணங்களோடு தமிழ்நாடு முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி மக்களை தேடி மருத்துவம், என்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, இதயம் காப்போம், பாதம் பாதுகாப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் என்று ஏராளமான சிறப்பு திட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு வார காலங்களில் தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு முத்திரை பதிக்கத்தக்க சிறப்பு திட்டம் ஒன்று செயல்படுத்தப்படவிருக்கிறது. அந்த திட்டத்திற்கான பெயர் நலம் காக்கும் ஸ்டாலின். நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற இந்த மகத்தான திட்டம் இன்னும் ஓரிரு வாரங்களில் சென்னையில் செயல்படுத்தப்படவிருக்கிறது. அது என்ன நலம் காக்கும் ஸ்டாலின் என்றால், அந்த திட்டத்தை பொறுத்தவரை ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கிராமங்கள் தோறும் நகரப்பகுதிகள் தோறும் சென்று ஒரு வருமுன் காப்போம் என்கின்ற வகையில் மருத்துவ முகாம்களை நடத்தி பெரிய அளவில் அதனால் மக்களுக்கு நோய் வருவதற்கு முன்னாலேயே அதற்குரிய தீர்வுகளை கண்ட ஒரு சிறப்புமிக்க நிகழ்ச்சி. அதை தொடர்ந்து இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு 2021 அதற்கு ஒரு புது பெயர் வைத்து கலைஞரின் வருமுன் காப்போம் என்கின்ற வகையில் சேலம் வாழப்பாடியில் ஒரு புது திட்டம் தொடங்கி கடந்த 4 ஆண்டுகளில் அந்த திட்டம் மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அந்த திட்டத்தையே மேலும் மெருகூட்டி மிகப்பெரிய அளவில் மருத்துவம் மட்டுமல்லாது ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் என்கின்ற வகையில் முழு உடற் பரிசோதனை என்று எடுத்துக்கொண்டால் அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை ஒரு 4000 வரை செலவாகும், தனியார் மருத்துவமனைகளை பொறுத்தவரை ஒரு 10-15,000 செலவாகும் என்கின்ற நிலையில் அந்த இப்போது தொடங்கப்படவிருக்கிற நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற திட்டத்தில் முழுமையாக உடற்பரிசோதனை செய்து அவர்களுக்கு ஹெல்த் கார்டு தருகிற ஒரு அற்புதமான திட்டத்தை இன்றைக்கு தொடங்கவிருக்கிறோம். அனைத்து சிறப்பு மருத்துவ சேவைகளும் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளோடு பங்களிப்போடு அந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவிருக்கிறது. அந்த திட்டத்தில் இன்றைக்கு காப்பீட்டு திட்டத்தில் இடம்பெறுபவர்களுக்கு புதிய அட்டைகள் தருவதாக இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த மாற்றுத்திறன் சதவீதத்தை கண்டறிந்து அவர்களுக்கு புதிய அடையாள அட்டைகளை தருவதாக இருந்தாலும் எல்லாமே ஒரு இடத்தில் என்கின்ற வகையில் அந்த நிகழ்ச்சி நடத்தப்படவிருக்கிறது. அதை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் 388 வட்டாரங்கள் இருக்கிறது. வட்டாரத்திற்கு 3 என்கின்ற வகையிலும் பெருநகர சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை 15 இடங்களிலும் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட 5 மாநகராட்சிகளில் தலா 4 இடங்களிலும் 10 லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட 19 மாநகராட்சிகளில் தலா 3 இடங்களிலும் ஆக மொத்தம் 1256 இடங்களில் வருகிற டிசம்பர் திங்களுக்குள் இந்த நம்முடைய நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்கள் தமிழ்நாடு முழுவதிலும் நடத்தப்படவிருக்கிறது. இந்த முகாம்களின் வாயிலாக லட்சக்கணக்கானோர் இந்த மாஸ்டர் ஹெல்த் செக்கப் என்கின்ற வகையில் முழு உடற் பரிசோதனைகளை செய்து கொண்டு அவர்களுடைய நோய் பாதிப்புகளை கண்டறிந்து அதற்கான தீர்வுகளையும் எட்டுகிற வகையிலான ஒரு நிகழ்ச்சி தொடங்கப்படவிருக்கிறது என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியினை தெரிவித்து, அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு மற்றும் தனியார் மருத்துவ சேவை என்பது உலகத்திற்கே முன்மாதிரியாக விளங்கி கொண்டிருக்கிறது.
அட்லாண்டிஸ் ஹெல்த் சிட்டியும் நிச்சயம் அந்த வகையில் இதுவுமே அந்த பட்டியலில் இடம் பிடித்து தமிழ்நாடு மக்களின், குறிப்பாக சென்னை மாநகர மக்களின் நன்மதிப்பை பெற்று மிகப்பெரிய அளவிலான இது மருத்துவ சேவை ஆற்றும் என்கின்ற நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு கூட அவர்கள் அழைத்திருக்கிற மருத்துவ அறிஞர்களை பார்க்கிற போது இந்த மருத்துவமனை எந்த அளவுக்கு ஒரு நல்ல நோக்கத்துடன் செயல்படவிருக்கிறது என்பதை காட்டுகிறது. பெருமதிப்பிற்குரிய CMT வந்திருக்கிறார்கள். அவரை உங்களுக்கு நன்றாக தெரியும். பெருமதிப்பிற்குரிய முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுக்கான இந்த சிறுநீரக சிகிச்சைக்கு அமெரிக்காவுக்கு அவருடன் சென்று அந்த சிகிச்சையை மேற்கொண்ட மருத்துவர் பெருமதிப்பிற்குரிய CM Thiagarajan அவர்கள். அதேபோல் தமிழ்நாட்டில் முதியோருக்கான மருத்துவ சேவையை முதன் முதலில் அந்த பிரிவை தொடங்கி இன்றைக்கு நாம் சென்னையில் தேசிய முதியோர் மையம் ஒன்றை தொடங்கி இருக்கிறோமே, அதற்கு மூலகர்த்தாவே திரு நடராஜன் தான். அந்த வகையில் அவரும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறார். ஆக நிச்சயம் இந்த மருத்துவமனை என்பது எதிர்காலத்தில் ஒரு புகழ்பெற்ற மருத்துவ சேவையை அளிக்கும் நிறுவனமாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.